தேவகோட்டை வெயில கூட சமாளிச்சிடலாம். ஆனா நம்ம பசங்களுக்கு சரியான ஜோடி தேடுறது தான் இப்போ பெரிய டாஸ்கா இருக்கு.
கல்யாணங்கிறது நீ நினைக்கிற மாதிரி ஈஸியான சமாச்சாரம் கிடையாது. அது ரொம்ப கஷ்டமா தெரியாதா உனக்கு?
இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? நம்ம நாச்சியார் மேட்ரிமோனிக்கு வாங்க. இது வெறும் வெப்சைட் இல்ல, உங்க வீட்டு கல்யாணத்தை நிச்சயம் பண்ண போற நம்ம ஊரு பர்சனலைஸ்டு சர்வீஸ். லோக்கல் வரன்கள் மட்டும் இல்லாம அப்ராட் மற்றும் சென்னை, பெங்களூர்னு டாப் சிட்டிஸ்ல ஒர்க் பண்ற நம்ம ஊரு வரன்கள் இங்க நிறைய இருக்கு. எல்லா சமூகத்தினருக்கும் சரியான ஜோடிய நாங்க பார்த்து கொடுக்கிறோம். உங்க ஃபேமிலிக்கு சூட் ஆகுற மாதிரி, ஹாரோஸ்கோப்பு ஏத்த மாதிரி வெரிஃபை பண்ண ப்ரொஃபைல்ஸ் மட்டுமே உங்களுக்கு காட்டுவோம். இதுல பெஸ்ட் பார்ட் என்னன்னா, பெண்களுக்கு பதிவு கட்டணம் முற்றிலும் இலவசம். அழகான தொடக்கத்துக்கு நம்ம ஊரு கல்யாணம். பந்தங்களை இணைக்கும் நாச்சியார் மேட்ரிமோனி.
இப்போ உனக்கு ஒரு மேட்ச் காட்டுறேன் பாரு.
சரி.
பத்திரிக்கை நல்லா இருக்கா? இது ஏன் பத்திரிக்கை? அடுத்த மாசம் தான் கல்யாணம். வந்துரு மாப்பிள.
ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி இன்னைக்கே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. சரியான ஜோடியை கையோட கூட்டிட்டு போங்க.